ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நியூ ட்ரெண்ட்ஸ்லேருந்து கார்த்திகா பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நேற்று நம்ம பார்த்தோம். நம்ம பார்த்திங்கன்னா நேற்று வந்து தாலி கஸ்டமைஸ் பார்த்தோம். இன்றைக்கும் அந்த மாதிரி தாலி கஸ்டமைஸ் தான். பார்க்கவே எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. குண்டு, மாங்காய், காசு, குண்டு, பட்டை தாலி, பட்டை போட்ட தாலி, தொப்பை போட்டு பட்டை போட்டது. பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலமாக ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். அந்த மாதிரி நிறையா இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இது இது வந்து பார்த்திங்கன்னா காசு, வாழைச்சீப்பு, அதுக்கப்புறம் மாங்காய் எல்லாமே உங்களுக்கு வருது. இது பார்த்திங்கன்னா செயினும் உங்களுக்கு கூட சேர்ந்து நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி செயின் வருது. சொக்கர் மீனாட்சி தாலியோடு சேர்ந்து வருது. இதோட ரேட் ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா. இதோட ரேட் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிங்கன்னா, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஆன் ஆன்லைன்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். தீபாவளிலாம் முடிஞ்சிருச்சு. அப்போ இருக்கிற ப்ரைஸும் இப்போ இருக்கிற ப்ரைஸும் வேறு. ஆனால் உங்களுக்கு ரேட்டு இருந்தாலும் தீபாவளி முடிஞ்சாலும் உங்களுக்கு நாங்கள் ரேட் கம்மியில் பண்ணித்தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த தாலி பாருங்கள். தாலி செட் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது வந்து கஸ்டமர் கேட்ட மாதிரி மஞ்சள் கயிறில் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தந்திருக்கோம். இது பாருங்கள் மாங்காய் ஸ்டோனு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழா நாணல், அதுக்கப்புறம் குண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாங்காய், வாழைச்சீப்பு, பெரிய வாழைச்சீப்பு, எப்படி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு க கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த மாதிரின்னு கிடையாது, நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணி தருவோம். இது எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா இதோட ரேட்டு. இது வந்து செயின் பார்த்திங்கன்னா கட்டிங் பாக்ஸில் கேட்டிருக்காங்க. முறுக்கு செயின் கட்டிங் பாக்ஸில் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. அவங்களுக்கு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கேட்டால் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். உங்களோட தேவையே எங்களோட சேவை. பாருங்கள் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது என் இனிய மக்களே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பார்க்க போகிறோம். இதுவுமே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு. இதுவுமே பார்க்க அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாண குழாய் வச்சு கேட்டிருக்காங்க. நம்ம அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா வா மாங்காய், காசு, வாழைச்சீப்பு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. தாலி வந்து பட்டை போட்ட சாரி அது என்ன ப படிக்கட்டு வச்ச தாலி. இதுவுமே பட்டை போட்டது தான். படிக்கட்டு வச்ச தாலி பட்டை போட்டது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா. ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய் இதோட ரேட்டு. இதுவுமே உங்களுக்கு கட்டிங் பாக்ஸ், முறுக்கு செயின் கட்டிங் பாக்ஸோட கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு, பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நிறையா நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். உங்களோட உங்களோட தேவையே எங்களோட தேவை. பார்க்கவே எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். என் இனிய மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி கேட்டாலும் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. இது எல்லாமே உருக்கள் எல்லாமே ஐம்பொன். பாருங்கள், தாலிலேருந்து உருக்கள்லேருந்து குண்டு எல்லாமே வந்து நம்மளுக்கு ஐம்பொன். உங்களுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தாராளமாக வந்து நீங்கள் நேரில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. எங்கேயுமே இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஐம்பொன் ரொம்ப கம்மியாக உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பே கிடையாது. நாங்கள் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுனாலும் அந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். விலையும் ரொம்ப கம்மி. என் இனிய மக்களே, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தாராளமாக வந்து நீங்கள் நேர்லேயும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, எல்லாருக்கும் நன்றி.